இன்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பேசித்தான் அவர்களுடைய அரசியலை இப்போது செய்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக கட்சி, மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சி. இந்த பெருமைக்கு மட்டுமல்ல அன்பு சகோதர சகோதரிகளே, இந்திய அரசியல் வரலாற்றை எடுத்து பார்த்தால் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒரு வரலாறு இருக்கும், அவர்களுக்கென்று வெற்றிகள் இருக்கும், தோல்விகள் இருக்கும். ஆனால் நாட்டினுடைய அரசியல் தன்மையை மாற்றுவதில் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அவர்கள் பங்களித்திருக்கின்ற விதத்திற்கு மாற்றாக அனைவருக்குமான, அனைவருடனும் சேர்ந்து அத்தனை பேருக்கும் வளர்ச்சியை கொடுக்கின்ற அரசியலை இன்று பாரதிய ஜனதா கட்சி நாடு முழுவதும் மக்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. பொலிட்டிக்கல் டிஸ்கோர்சிவை இன்று இந்திய அரசியலில் மாற்றி இருப்பது பாரதிய ஜனதா கட்சி. ஒவ்வொரு மாநிலத்தையும் நீங்கள் எடுத்து பாருங்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு மாநிலத்திலேயும் திரும்ப திரும்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பினை மக்கள் கொடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். எதன் காரணமாக? கடந்த 10 ஆண்டுகளாக மத்தியிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி எத்தனை துறைகளில் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஏழைகள் யாருக்கெல்லாம் அரசாங்கத்தின் திட்டம் சென்று சேர வேண்டுமோ அத்தனை பேரையும் ஒருவர் விடாமல் டெல்லியில் கொடுக்கின்ற பணம் ஒரு பைசா குறைவில் ஒரு பிரதிநிதியாக இங்கு தலைவர்களாக மாறிக்கொண்டிருப்பவர்களை அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கின்ற கட்சியாக இன்று பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. அதனால் தான் சொல்கிறோம், பாரதிய ஜனதா கட்சி ஒரு வித்தியாசமான கட்சி. ஆட்சி செய்கின்ற அத்தனை மாநிலங்களிலேயும் அங்கிருக்கக்கூடிய ஏழைகளை வறுமை கோட்டிற்கு மேலே உயர்த்துவது முதற்கொண்டு, அங்கு புதிதான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவது முதற்கொண்டு இன்று நாட்டினுடைய ஒவ்வொரு பகுதியும் முன்னேறிக் கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரிகளே, தமிழகம் அதிகமாக இளைஞர்களை பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாநிலம். ஆனால் இந்த இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புக்கென்று எந்த தொலைநோக்கு திட்டமும் இல்லாதது இங்கு இருக்கக்கூடிய திமுக அரசு. குறிப்பாக மத்திய தமிழகத்தை சார்ந்தவர்கள், தென்பகுதி தமிழகத்தை சார்ந்தவர்கள், அந்த இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை பற்றி எந்த திட்டமும் இல்லாமல் எப்படியாவது மொழியை வைத்து அல்லது குடும்ப அரசியலை வைத்து ஆட்சியை பிடிக்க வேண்டும், அதன் வாயிலாக அதிகாரத்தின் வாயிலாக இங்கு ஆட்சி நடத்த வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு மாற்றான சிந்தனை மாற்றான கொள்கையை தமிழகத்து மக்கள் முன்பாக இப்போது வைத்துக் கொண்டிருக்கிறோம். பிராந்திய உணர்வுகளை மறிக்கின்ற, ஆனால் அதே சமயம் தேசிய உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற கட்சியாக தமிழகத்தில் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியாக இன்று பாரதிய ஜனதா கட்சி மாறிக்கொண்டிருக்கிறது. எந்த ஒரு பகுதிக்கு சென்றாலும், சமுதாயத்தின் எந்த தரப்பை பார்த்தாலும் அடுத்து வரப்போவது பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சி என்பதில் எவருக்கும் மாற்று கருத்து இல்லை. நம்முடைய பொறுப்பு என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஒவ்வொரு கிராமமும் ஒவ்வொரு நகரமும் ஒவ்வொரு வீடுகளும் தாமரையின் பக்கம் இருப்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். தமிழகம் நீண்ட காலமாக விடுதலை போராட்ட காலத்திலிருந்து தேசியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்த மாநிலம் மட்டுமல்ல, தேச ஒற்றுமைக்காக தன்னுடைய கடுமையான பங்களிப்பை கொடுத்திருக்கின்ற மாநிலம். இப்போது சரியான சமயம். நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்கின்ற பொழுது தமிழகத்தில் அத்தனை தொகுதிகளிலும் தாமரையின் பக்கம் இருக்கின்ற வேட்பாளர்கள் வெற்றி பெற்று அவருடைய கரத்தை வலுப்படுத்த செல்ல வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.